போக்குவானம் பிறவி பொன்னம்பல புண்ணியனே, பொன்னம்பல புண்ணியனே.
அவன் மூஞ்சி தெரியல பாரு.
என் பொண்டாட்டியா இருந்தா எலி பேச வாங்கி வந்து குளோஸ் பண்ணுவேன்.
ஐயா சொல்றதா என்கிட்ட எதுக்கு வைக்கல வேணும்.
வைக்க சொல்றேன் கூட வைக்க சொல்லிடுவோம் அப்படியே. இருக்கு போடுட்டோம். எலி பேஸ்ட் வாங்கி உனக்கு வச்சுக்குவோம். நான்
வீடியோ ஏந்திரா ஏந்திரா நான் எந்திரி டேய் ஏது ஏது
அவன் வச்சுக்காத வச்சுக்காத
போ போட்டோ வைப்பா.
கூப்பிட மாட்டியா?
கூப்பிட்டவா
ஆமா, நான் வளர்ப்பனா நானு
யாருக்கும் கருணை அழகி நடு நாயகங்க ஐந்தோ எழுத்தோம் அன்பர்கள் புலனுங்க அக்கால ஏறி வரும் முக்கண்ண சைவமங்க, அக்கால ஏறி வரும் முக்கண்ண சைவமங்க, அல்லும் பகலும் தோதித்தால் ஆனந்தம்
இந்த
இன்னும் கொஞ்சம் தூக்கி எடுக்கட்டா?
உண்டாகும்.
போதும் தானே?
ஏன் உங்க வீட்டுக்காருக்கு அத்தை மாமா மாமாவெல்லாம் கிடையாது, அக்காலாம் ஏறுவானா?
அக்காலை
ஆளு ஒரு ஆள் அக்கால ஏறுவாருன்னு நினைக்கிறேன்.
ஐயோ
சுவாமி, நீங்கள் பள்ளிக்கு போன பிள்ளை கறி கட்டி பாலன் உயிர் கொடுத்தார்.
ஆமா ஆமா ஆமா, உண்மைதான் இது.
நீங்கள் பள்ளிக்கு போன பிள்ளை கறி கட்டி பாலன் உயிர் கொடுத்தார். 63 நாயன்மார்களுக்கும் சிவமாமலை தான் கொடுத்தார். அந்த பறவைக்கு சுந்தர மூர்த்தி மனம் பண்ணி வைத்தா வெகு நேர்த்தி. ஐயா பறவைக்கு சுந்தர மூர்த்தி மனம் பண்ணி வைத்தா வெகு நேர்த்தி. தம்பி அருணே, இவங்க வா.
ஏம்மா ஓ,
பள்ளிக்கு போன பிள்ளை கறி கேட்டு பாலன் உயிர் கொடுத்தாருன்னா விளக்கம் புரியுமா உனக்கு?
எனக்கு தெரியாது.
என்ன தெரியும் உனக்கு?
அது தெரியும் இருந்தா நான் என் பேண்ட் ஷர்ட் 4 மணி மேல போட்டு வந்து நிக்கிறேன்.
என்ன சொல்ற? 4 மணிக்கு தான் வந்தியா?
என்ன அதுக்கு முன்னாலே என் பங்காளி இருந்தான், அவன் சாப்பிட்றான்.
அதுக்கு முன்னாடி டேய் தம்பி
ஓ
கையை வலிக்குது.
திரு செங்கா திரு செங்காட்டுக்குடி போயிருக்கியா?
போயிருக்கிறேன், ஆனா போனது இல்ல.
என்னங்க சொல்ற?
இருக்குது அங்கேதான், ஆனா போலான்னு இருக்கிறேன். நாளைக்கு காலையில கிளம்பலான்னு இருக்கிறேன்.
திரு செங்காட்டன்குடியில
ஏய் ஏய் கம்முடா,
ஏமா சத்தம் போட, சத்தம் டேய், சத்தம் போடாதீங்க, சத்தம் போட.
சைலண்ட்.
இருந்தா இருந்தா யாரு அவன்கிட்ட பேசுறது? திரு செங்காட்டன் குடிமேய சிறுதுண்டர் கடியன்.
ஆஹா
திரு செங்காட்டன் குடியில சுவாமி சிறுதுண்ட நாயனாருக்கு அருள் கொடுத்த இடம் திரு செங்காட்டன்குடி.
அப்படியே இதை கட் பண்றதா? ஆஹா, அப்படியே புடி. கை வலிக்குது.
ஆமா, அதான் அங்கேதான் நீ சொன்னிய.
எங்க எங்கடா டேய், ஒரு ஊர்ல சிவன் கோவில் இருக்குன்னா அந்த ஊரு புண்ணியம் பண்ண ஊரா இருக்கணும். அப்பதான் சிவன் கோயில் இருக்கும்.
ஆமா,
ஆமா, அப்பேற்பட்ட புனிதமான ஊரு இந்த ஊரு.
இந்த ஊரு பார்த்தேன் பார்த்தேன், கோயில் இருக்கிறாரு.
பாத்தி அங்க இருக்காரு பாத்தியா சுவாமி எப்படி இருக்காரு? பின்ன கோயில் இருக்க தெருவில் உட்காந்துருப்பாரு.
ஆமா, இப்ப இயேசு பகவான் பூரா சாமானிய வந்து அந்தாண்ட கொடுக்கணும்.
வியாபாரி
கஞ்சா அடிக்க போகின்றேன்.
ஐயோ, வரக்குள்ளதானே கறி சோறா போட்டாங்க, ஏன் இந்த நேரத்துல கஞ்சா குடிக்க போற? சில்லா சில்லா யார் மேல போட்டு போற பாத்தியா? இரும்பு சில்லா குத்தனா குடலு கூட வரும், நாக்கு வச்சு செஞ்சிருக்கானு இது.
தம்பி, திருஞான சம்பந்தர்னு கேள்விப்பட்டிருக்க.
ஏமா?
63 நாயன்மாரி நால்வராக விளங்கக்கூடிய திருஞான சம்பந்தர்.
ஆ ஆமா, சம்பந்தர் சம்பந்தர்.
எப்படி சம்பந்தர்னா?
ஏம்மா என் வாயில வராதெல்லாம் சொல்லாத.
பக்கத்து வீட்டுக்காரரு
திருஞான சம்பந்தருக்கு 10 வயசா.
ஆமா அதான். ஆ
பால் மனம் மாறாத சடை போட்டு குஞ்சம் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சடையில தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு காலில் சிலங்க கட்டிட்டு அப்படி ஜல்லு ஜல்லு ஜல்லுன்னு செங்காட்டக்குடிக்கு வந்தாரா திருஞான சம்பந்தர்.
ஆமா கொஞ்சம். சரி, ஆமா ஏதோ ஒன்று வச்சு. ஆ ஆமா, சம்பந்தர், திருஞான சம்பந்தர்.
எப்படி திருஞான சம்பந்தர் வந்த உடனே தம்பி ஊர்ல இருக்கவங்களாம் பேசிக்கிறாங்க, ஞான சம்பந்தர் வரா, ஞான சம்பந்தர் வரான்னு.
ஆ ஆமா,
என்னடா நீ யூஸ் பண்ற மாதிரி இது பிடிச்சிட்ட?
இப்ப நானும் இப்ப உனக்கு கணவனாகி விட்டேன், பயப்படாத, சாமி கிட்ட அப்பப்ப கொடுத்துருவேன்.
ஐயா,
உதவாங்கி
அப்படி
ஆ
மாடுற வந்தா கணவனாரு.
அந்த ஊரை ஆளக்கூடிய சிறுதுண்ட நாயனார் பார்த்தார், ஓடி வந்தார்.
ஆஹா ஆமா.
ஓடி வந்து சுவாமி வாருங்கள் வாருங்கள் என்று பாதத்திலே விழுந்தார்.
ஆ விழுந்தார்.
சீராளனுக்கு 3 வயது குழந்தையா.
ஆஹா ஆ
குழந்தையை பார்த்த உடனே ஞான சம்பந்தர் கண்ணுல தண்ணி வந்துதான் தம்பி, தன்னால் அழுகுறாராம்.
ஆமா, என்ன சமாச்சாரம்?
ஏன் சுவாமி என்ன ஏதாகிலும் தவறு செய்து விட்டேனா அப்படின்னு கேட்ட உடனே, இல்லப்பா, இந்த சீராளனால சிறுதுண்டன் முக்தி அடைய போறான்.
ஏன் எதற்காக அழுகிறாய்? ஆஹா ஆ ஆஹா, முத்தி அடைய போறான்.
எப்படி சீராளனால சிறுதுண்டனுக்கு மோட்சம் கிடைக்க போகுது.
ஆஹா
இந்த பேர்பட்ட பிள்ளைய போய் பரம கடவுள் அறுத்து கறியா சமைச்சு சாப்பிட போறாரு அப்படின்னு அழுதாராம்.
ஆ போறாரு. ஆஹா,
அதால பாட்டா பாடி காட்டினார்.
எப்படிமா?
அப்படி பாடி காட்டி இந்த சீரானால சிறுதுண்டனுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சரியா 2 வருஷம் கழிச்சு சிவபெருமான் அந்த நாட்டுக்கு வரப்போறார், இந்த குழந்தை அறுத்து கறியா சமைச்சு சாப்பிட போறார், சிறுதுண்டனுக்கு மோட்சம் கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லிவிட்டு மறந்து விட்டாராம்.
ஆ கிடைக்கும். ஆ வர போறார், சாப்பிட போறார். ஆஹா ஆமா.
சரியா 2 வருஷம் ஆச்சு.
ம்
சீராளனுக்கு 5 வயது குழந்தை ஆகிவிட்டான்.
ஆ ஆஹா, எப்படி எப்படிமா?
ஆக உடனே சுவாமி எப்படி வந்தார் சிவபெருமான்? இப்படி இல்ல, அப்படி வரல தம்பி.
அப்புறம் எப்படி வந்தாரு?
இந்த சந்திரனை சடுவில் இருக்கக்கூடிய சந்திரனை சடாபரத்தை போட்டு மறைத்தார்.
மறைத்தார்.
எப்படி மறைத்தார்?
சந்திரனை சடையில போட்டு மறைச்சுக்கிட்டார்.
எதோ ஒண்ணு சடையில போட்டு மறைச்சிட்டாரு.
ஆமா, இந்த சூலத்தை தூக்கி தன் தோளிலே வைத்துக் கொண்டார்.
ஆஹா. தோல் மேல
காலிலே கச்சி கட்டி கொண்டார்.
ஆ.
அகோர உருவமாக வேண்டி மண்டை ஒட்டு மாலை எடுத்து கழுத்துல போட்டுக்கிட்டார்.
ஆஹா. ஆ
அந்த கருப்பு அங்கின்னு சொல்லுவாங்க தம்பி, ஒரு யானை தோல் மாதிரி கருப்பு அங்கேயே எடுத்து தன் தோல்ல போத்தி கொண்டார்.
ஆஹா. போய்த்து கொண்டார்.
போத்திக்கிட்டு பட்டை அடிச்சுக்கின்னு மண்டை ஓட்டு மாலையை போட்டுக்கொண்டு திரு செங்காற்றன்குடிக்கு வந்தாரா சிவபெருமான்.
ம் ம். ஆஹா. ஆமா.
வந்த உடனே சிறுதுண்டனுடைய அரண்மனைக்கு வந்து சிறுதுண்ட நாயனாரா பட்டவர் சிறுதுண்ட நாயனார் தன் மனையாட்டி வெங்காட்டு நங்கை, அவருக்கு ஒரு தாதி பெண்ணு, சந்தன தாதின்னு ஒரு தாதி பெண் இருந்தார், வயசான பாட்டி தாதி பெண்ணு.
ஆ. ஆஹா. ஆ. ம். ஆஹா. ஆமா. ம். ஆமா.
அப்படி இருக்கும்போது அவருடைய மகன் பெயர் சீராளன், 5 வயது குழந்தை.
ஆ. சீராளன். ஆஹா.
அவங்க ஒரு நாளைக்கு அன்னமடம் கட்டி ஒரு நாளைக்கு 1000 சங்கமருக்கு சாமியாருக்கு சாப்பாடு போடுவது சிறுதுனுடைய வழக்கம்.
ஆ. வணக்கம்.
இப்படி இறைப்பணி செய்து கொண்டே வருகின்றானே, இவனை எப்படி ஆகிலும் இவன் புகழை பின்னாடி எடுத்து காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன செய்தார் பரமமூர்த்தி?
ஆஹா. ஆ. என்னம்மா?
பரமமூர்த்தி என்ன செய்தார்?
என்ன?
அப்படி வந்த உடனே அம்மா பசிக்குது, யாரது அரண்மனையில பசி என்று வந்தார்.
ஆ. பசிக்குது. ஆஹா. வந்தார்.
வந்த உடனே பிச்சாந்தேகின்னு சொன்னார்.
ஆ. ஆமா.
பார்த்தார் சுவாமி.
ஆ.
அந்த நேரத்துல அன்னைக்குன்ற விட்டு ஒருத்தருமே வரல.
ம். வரல.
ஒரு நாளைக்கு ஆகிலும் ஒரு அடியாருக்கு சாப்பாடு போட்டுதான் சாப்பிடு வரான்
சாப்பிடுவார்.
அங்கேருந்து பைப்
ஆமா.
இல்ல இல்லாம அன்னைக்கு நான் வரமாட்டேன்.
ஆ.
அதோ இருக்குது பாரு ஆத்தி மரம், எங்க அந்த ஆத்தி மரத்தடியில உட்கார்ந்துருக்கேன்,
ஆஹா. ஆத்தி மரம். ஆ.
புடி கை வலிக்குது.
உன் கணவர் வந்து அங்க வர சொல் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம்.
வர சொல்லு. ஆஹா.
அதே மாதிரி வந்தாங்க.
யார் பிடிப்பா?
ஆமா.
சிறுதுண்டர் வந்தார்.
ஆ.
பெண்ணே
பிடிக்க தெரியுமா?
கண்ணு வந்தாரா?
யாராகிலும் வந்தாரா? சுவாமி வந்தார்.
ஆஹா.
ஒரு காவாலி வேடம் போட்டு ஒரு சுவாமி வந்தார்.
மாட்டிக்கிட்டேன்.
வந்தார்.
அவரை கூப்பிட்டேன்,
ம்.
ம் கருமம் டென்ஷனா
அரண்மனைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டார்.
வரமாட்டேன் சொல்லிட்டார்.
ஆமா, ஆரன் இல்லாத வீட்டுல நான் வரமாட்டேன், அதனால தங்களை போய் அழைத்து வந்தால் அவருக்கு பதிமாறி விட்டு நம்ம சுவாமி அங்கே வந்தார் சிறுதுண்டர்.
ஆஹா. வரமாட்டேன். ஆ. ஆமாம். ஆ.
சுவாமி வாருங்கள், என் அரண்மனைக்கு வாருங்கள்,
வாருங்கள். ஆஹா.
32 பதார்த்தம் செய்து வைத்திருக்கின்றேன், வாருங்கள் சுவாமி, வந்து அமுது அருந்துங்கள், நான் செய்த பாக்கியமாக கருதுகிறேன், வாருங்கள் சுவாமி
செய்து வச்சிருக்கேன், வாருங்கள். ஆஹா. ஆ.
போவாதடா தம்பிங்களா.
என்று கூப்பிட்டார்.
ஆஹா.
வர மறுத்து விட்டார்.
ஆமா.
அடே சிறுதுண்டா, அதையெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், நான்
திருதுண்டா, சாப்பிட மாட்டேன்,
வேற யார் இருக்கா?
சாப்பிடுவது சொன்னால் எனக்கு தருவாயா அப்படின்னு கேட்டாராம்.
தருவாயா? ஆமா.
சுவாமி என்ன சாப்பிடுவீங்க?
ஒரு கையில
ஆஹா.
சுவாமி என்ன சாப்பிடுவாரு?
பிடிங்க பைப்பை.
ஆ.
ஆ பிடிச்சி ஆடுது கை.
ஆ.
ஒரு தாய்க்கு ஒரே பிள்ளையா இருக்க வேண்டும்.
பிள்ளையா இருக்க வேண்டும்.
எப்படி?
ஒரு தாய்க்கு ஒரே பிள்ளையா?
ஒரே பிள்ளையா இருக்க வேண்டும்.
ஆஹா.
அவன் 5 வயது சிறுவனாக இருக்க வேண்டும்.
ஆஹா.
5 வயது சிறுவனா இருக்கணும்.
5 வயசு சிறுவனா இருக்கணும். ஆஹா.
ஒரு மாசி மருவில்லா இருக்கணும் அந்த குழந்தை.
ஆமா, உடம்புல விண்ணகர கூடாது. ஆஹா.
ஆமா, ஒரு தாய்க்கு ஒரு பிள்ளையா இருக்கணும்.
பிள்ளையா இருக்கணும்.
அந்த பிள்ளையை கொண்டு வந்து அறுத்து சமைச்சு கறியா போட்டா நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாராம்.
ஆ. அறுத்து ஆஹா. சாப்பிடுவேன். ஆ, பின்னால சாமியார் சொல்லிட்டு போட்டாரு.
ஆமா.
பாத்தாடா டே 7 டன்னு 7 டன்னு
ஏய், என்னடா 7.5 டன்னு?
மொல்லமா வா.
ஏன்
எப்ப விடிய போற நேரத்துல பூமி பொதுக்குன்னு வாங்கிக்க போகுது.
ஏன்
போ, அப்படியே போ. வரான் பாரு, நல்ல சேனா பண்ணியாட்டம்.
அப்படி வந்த உடனே பார்த்தார் சுவாமி.
ஆ ஆஹா ஆமா.
சரி என்னடா அது, சரி சாமி வா நான் போடுறேன்னு கூட்டிட்டு வந்துட்டார்.
ம் ஆமா.
மணியாட்டி என்ன சொல்லுவானோன்னு சுவாமிக்கு பலம், சாமி என்ன சொல்லுவாரோன்னு மணியாட்டிக்கு பலம்.
ஆமா. மணியாட்டிக்கு பழம்.
பார்த்தார்.
ஆஹா.
அப்படி அந்த பிள்ளை பாடகசாலையில படிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆஹா.
அந்த புள்ளைய கொண்டு வந்து, அந்த குழந்தைய கொண்டு வந்து தொட்டில போட்டு தாளாட்டி அந்த தாயார் தலைபிடிக்க தகப்பனார் கழுத்த அறுக்கணுமா.
கொண்டு வந்து கொண்டு வந்து தாலாட்டி தலைபிடிக்க கழுத்தறுக்கணுமா?
அம்மா தலை பிடிக்கணுமா, அப்பா கழுத்தை அறுக்கணுமா.
ஆஹா.
அப்படி அறுக்கும் பொழுது தாய் தகப்பன் கண்ணுல தண்ணி வரக்கூடாதான், அந்த குழந்தை சிரிக்கணும் அழக்கூடாதான், அப்படின்னா தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க தம்பி.
தண்ணி வரக்கூடாது. ஆஹா. ஆமா. ஆ ஆ
அதே மாதிரி சீரெல்லாம் அழைத்து வந்து
எப்படி பிடிக்கிறது? கை வலிக்குது.
அழைத்து வந்தார்.
அதுக்கு சுவாமியை என்ன செய்தார், அதுக்கு மையிட்டு பொட்டிட்டு புது வஸ்திரம் கட்டி சாமி சாப்பிட போறாரு, ஏதாவது தீட்டு பட்டுறோன்னு சொல்லிட்டு தாயார் தலைப்பிடிக்க தகப்பனார் கழுத்தறுத்து சமைச்சு சாப்பாடு போட்டாங்க.
என்னம்மா? ஆஹா. ஆமா. ஆ
சாமி சாப்பிட மறுத்து விட்டார்.
ஆஹா. ஏன்?
ஏண்டா அடே சிறுதுண்டா, நல்ல கறியெல்லாம் வச்சுக்கிட்டு நாக்கு நரமா எனக்கு போட்டுட்டியே, இதை நான் சாப்பிடலாமா, எங்கடா தலைக்கறி அப்படின்னு கேட்டவர் அந்த சந்தன தாதி பெண் இருக்கார் இல்லையா, அதை எடுத்து வச்சுட்டாலாம்.
ஏம்மா திருதண்டா போட்டுட்டியே, சாப்பிடலாமா? தலைக்கறி எங்கடா ஆஹா. ஆமா.
அந்த தலையை கொண்டு வந்து உரல்ல போட்டு நல்லா இடிச்சு அதுல ரசம் வச்சு கொடு எனக்கு.
கொண்டு வந்து இடிச்சு ஆஹா.
பிள்ளை இல்லாத சோறு புழுவுன்னு சொல்லுவாங்க, அதனால நான் சாப்பிட மாட்டேன், உன் குழந்தைய கூப்பிடுன்றார்.
புழுவு சமம். ஆஹா. கூப்பிடு சொன்னார்.
இருந்ததுதான் ஒரு குழந்தை அறுத்துட்டுமே, எந்த குழந்தை இருக்கு சுவாமி?
இருக்கு.
இல்லையே, இருந்தா தானே கூப்பிடுவோம்.
ஆஹா. கூப்பிடுவேன், என் பிள்ளைதான் இல்லையே.
இல்ல சுவாமி கூப்பிடுமா தெரிஞ்சுக்கிட்டார்.
ஆஹா. ஆமா.
தீர்த்தத்தை கையில கொடுத்து வெளியே தெருவிலே போய் நின்னு சீராளான்னு கூப்பிடு, உன் பிள்ளை வருவான் அப்படின்னு சொன்ன உடனே செய்ய மணியே சீராளா, கண்ணே சீராளா அப்படின்னு கூட்ட உடனே சீராளான் 5 வயது குழந்தையாக ஓடி வருகின்றான்.
கொடுத்து போய் நின்று உள்ளே கூப்பிடு, தானா வருவா ஆஹா. ஆஹா. ம் கூப்பிட்ட உடனே அங்கிருந்து ஒடியாந்தான்.
பார்த்தார், உள்ளே வந்து பார்த்தா சாமியாரா வந்தார்.
ஆஹா.
சிவபெருமான் காணோம், இலையில அந்த கறியை காணோம், இலையும் காணோம், யாருமே காணோம்.
ஆ காணா காணா காணா. ஆஹா.
ஆகாயத்துல சுவாமி விடைவே ஆகணத்திலே ஏறி காட்சி தருகின்றார்.
ஆ ஆமா, காட்சி தந்தார்.
குழந்தை ஒரு காட்சியில பணம் கொடுறாரு, வந்து வாங்கி முடு. அப்பேற்பட்டவரிடா தம்பி சிறுதுண்ட நாயனார்.
ஆமாம்.
அவரை சோதிக்க வேண்டி இப்பேற்பட்ட வேடமிட்ட சிவபெருமான்.
ஆ ஆஹா.
புரியுதா?
ஆ புரியுதம்மா, புரியுது நல்லா.
முருகர் புரிந்து கொண்டாயா? பெருமானே சுவாமி ஐயா பித்தாய் பிறை சூடி
பார்வதா
பித்தாய் பிறசூடி
பெருமானே அருளாளா
பெருமானே அருளாளா
எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதில் உன்னை
நினைக்கின்றேன் மனதில் உன்னை
வைத்தாய் பெண்ணை தென்பால் பெண்ணை நல்லூர் அருள் துறையுள்
அருள் துறையுள்
அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே.
பெருமானே, தென்னாடுடைய சிவனே போற்றி.
பார்வதா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நீங்கள் எந்நாட்டவர் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
முருகா அண்ணா மலையும் அண்ணா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
ஏகம்பத்துணையின்றாய் போற்றி.
சுவாமினி பாகம் பெண் உருவானாய் போற்றி.
பாகபெண் உருவானாய் போற்றி.
கட் பண்ணுறதா?
காவாய் கனக திரளே போற்றி.